ராமநாதபுரம் திமுக தெற்கு நகர் கழகத்தின் செயல்வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் நகர்மன்ற துணைத் தலைவரும் தெற்கு நகர் கழக செயலாளருமான பிரவீன் தங்கம் தலைமையில் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர் காதர்பாட்சா முத்துராமலிங்கம் எம் எல் ஏ கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கி பேசினார். எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திமுகழகம் ஆட்சிக்கு வருவதற்கு கழக நிர்வாகிகள் கடினமாக உழைக்க வேண்டும் என்று தெரிவித்தார். கூட்டத்தில் நகர அவைத் தலைவர் முருகானந்தம், நகர்மன்ற உறுப்பினர்கள் T R S Ayyanar, Stalin, Thirumaran, Sukumar, Solaisekaran, ward செயலாளர்கள், நகர்மன்ற உறுப்பினர்கள், மகளிர் அணியினர், தெற்கு நகர்கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
Nam Nadu டிவி நியூஸ் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.